Purananuru padal. முழவின் பாணி. பாடியவர் பக்குடுக்கை நன்கணியார். பாடப்பட்டோன் பெயர் குறிப்பிடப்படவில்லை. திணை பொதுவியல். துறை பெருங்காஞ்சி. ஓரில் நெய்தல் கரங்க ஓர் இல் இருந்தன் முழவின் பாணி ததும்பப் புணர்ந்தோர் பூவணி அணியப் விருந்தோர் பைதல் உண்கண் பனிவார்பு உறைப்பப் படைத்தோன் மன்ற அப் பண்பு இலான். இன்னாது அம்ம இவ் உலகம் இனிய காண்க இதன் இயல்புணர்ந்தோரே. ஓர் இல்லத்தில் நெய்தல் பறையின் ஒலி கேட்கிறது. நெய்தல் பறை என்பது இரங்கல் பண்ணின் ஒலி. மற்றோர் இல்லத்தில் திருமண முழவின் ஒலி கேட்கிறது. ஒரே நாளில் ஒரே ஊரில் இந்த நிகழ்வுகள். திருமண இல்லத்தில் பூமாலை சூடி மகிழ்கின்றனர். நெய்தல் பண் ஒலிக்கும் இல்லத்தில் ஒருவன் இறந்துவிட்டதால் அவனை இழந்தவர் கண்ணீர் மல்கக் கலங்குகின்றனர். இப்படி உலகியலை ஒருவன் படைத்திருக்கிறான். அவன் பண்பு இல்லாதவன். இந்த உலகம் துன்ப மயமானது. இந்த இயல்பினை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனை எண்ணிக் கலங்கக்கூடாது. இனியவற்றைக் காண வேண்டும். இன்னாதவற்றில் இன்பத்தைக் காண வேண்டும். துன்பத்தில் இன்பம் காண வேண்டும். ஒரு வீட்டில் துக்க நிகழ்வின் இரங்கற்பறை ஒலிக்கிறது. அதே நாளில் மற்றொரு வீட்டில் திருமண முழவு ஒலிக்கிறது. திருமண வீட்டில் மகிழ்ச்சி பொங்க, துக்க வீட்டில் இழப்பினால் கண்ணீர் பெருகுகிறது. ஒரே ஊரில் ஒரே நாளில் நடக்கும் இந்த மாறுபட்ட நிகழ்வுகளே உலகியல். இதனைப் படைத்தவன் பண்பில்லாதவன். உலகம் துன்பமயமானது என்பதை உணர்ந்து கலங்காமல் துன்பத்திலும் இன்பம் காண வேண்டும். வாழ்க்கையின் இயல்பை புரிந்து கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.